ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே ஏழு புதன்கிழமை. ஈசனே கர்த்தா நான் அல்ல என்ற தலைப்பில் நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். கர்த்தர் என்ற சொல் பொதுவாக பல பொருள்களில் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு காரியத்தை செயலை செய்பவர் கர்த்தா. கிருஸ்தவ மதத்தில் இறைவனை குறிக்க பயன்படுத்தப்படும் சொல் கர்த்தர். உலகம் இறைவன் அருளால் காரண காரிய விதியின் அடிப்படையில் இயங்குகிறது. காரண காரியம் ஒரு சுழற்சி. ஒரு குறிப்பிட்ட காரணத்தால் ஒரு காரியம் நிகழ்கிறது. அந்த காரியத்தின் எச்சம், அதாவது விதை, பிறகு காரணமாக மாறுகிறது. இறைவன் காரண காரிய விதி நிகழ்வை உயிர்களின் நலன் கருதி மறைத்து வைத்துள்ளான். இதை திரோதானம் என்று ஆன்மீகத்தில் கூறுவார்கள். ஒரு ஆன்மா உலகில் அனுபவம் பெற்று பக்குவம், அதாவது ஞானம் அடையும் வரை காரண காரிய செயல்பாட்டை ஆன்மாவின் பார்வையிலிருந்து மறைக்கப்படும். பிறகு இறை அருளே தக்க காலத்தில் அவனுக்கு உண்மையை உணர்த்தும். திரோதானம் உயிர்கள் ஞானம் பெறும் பொருட்டு இறைவன் நிகழ்த்தும் திருவிளையாடல். நான் என்ற சொல் அதி அழகான ஆதி சொல். எல்லா உயிர்களிலும் எக்காலத்திலும் நான் என்ற அகந்தை உணர்வு இல்லாத தூக்கத்திலும் மூன்று அவஸ்தைகளை கடந்து விளங்கும் உணர்வு நான் என்னும் உணர்வு. நான் என்னும் சொற்பொருளாமது நாளுமே நானற்ற தூக்கத்து முந்தீபற நமதின்மை நீக்கத்தால் உந்தீபற. பகவானின் உபதேச உந்தியார் பாடல் மேலே குறிப்பிட்ட கருத்தை விளக்குகிறது. நான் என்னும் சொல் உயிர்களின் ஆதி இயல்பான சச்சித் ஆனந்த சச்சிதானந்த இயல்பை குறிப்பதாகும். நான் யார் என்ற அதன் இயல்பை விசாரித்து கொண்டே போனால் ஆதி அந்தமில்லாத அகண்ட சிவானந்த சுரூபமாக விரிந்து கொண்டே செல்லும். நான் என்ற ஒற்றை சொல் தனி மனித ஆத்மாவாக விளங்கும் பிரம்மஸ்வரூபம் அது. உடலை நான் என்று பாவிப்பவன் அஞ்ஞானி. அவனுக்கு நான் என்ற சொல் உடலை மட்டுமே குறிக்கும். எனவே உடலால் அவன் செய்யும் செயலுக்கு அவனே பொறுப்பு, அவனே கர்த்தா. வினையால் விளையும் பயனும் அவனையே சேரும். அதை அவன் அனுபவித்தே கழிக்க வேண்டும். வினை முதல் நாமாயின் வினைப்பயன் துய்ப்போம் வினை முதல் ஆறென்று வினவி தனையறிய கர்த்தத்துவம் போய் கருமம் மூன்றும் கடலும் நித்தமா முக்தி நிலை ஈதே. உள்ளது நாற்பது பாடல் இது. நான் கர்த்தா என் மகந்து இருந்தால் அதன் பயனையும் நாம் அனுபவிப்போம். வினை புரியும் நான் யார் என்று ஆய்ந்து தன் உண்மை சொரூபமான ஆத்மாவை உணர்ந்த ஞானிக்கு கர்த்தத்துவம் எனும் அகந்தை அழிந்து மூன்று விதமான கர்மங்களும் பிரராப்த ஆகாமிய சஞ்சித கர்மங்கள் நீங்கி தான் நித்திய முக்தி நிலையில் இருப்பதை உணர்வான். வினைபுரியும் தான் யார் என்று பார்த்தால் தன் ஆத்மஸ்வரூபத்தில் நான் என்ற கர்மம் புரிபவன் அழிந்து கர்மம் தானே நிகழ்வதாகும். இங்கு செய்பவன் செயல் செய்யப்படுவது மூன்றும் ஒன்றிய நிலை சித்திக்கும். உலகத்தை இயக்கும் ஈசனே தோற்ற மாத்திரமாய் உள்ள ஜீவனையும் இயக்கிக் கொண்டிருப்பதை உணர்வோம். தனித்தனி கர்த்தா என்று இல்லை. உலக இயக்கங்கள் எல்லாவற்றிற்கும் ஒரே கர்த்தாதான், அவனே இறைவன். கர்த்தா நான் என்ற கர்த்தத்துவம் புத்தியை ஈசனிடம் ஒப்படைத்து அவனுடைய சங்கல்பப்படி எல்லாம் நடக்கட்டும் என்று அமைதியாய் இருக்க வேண்டும். அப்போது வேலைகளெல்லாம் நம் முயற்சி ஏதுமென்று தாமே நடக்கும். நாமும் பந்தப்பட மாட்டோம். பகவான் கிருஷ்ணர் கீதையில் அர்ஜுனனிடம் இந்த இந்த யுத்தத்திற்கு நீ காரணமல்ல, நானே கர்த்தா, எனவே கர்த்தா நான் அல்ல என்ற எண்ணத்தோடு கடமையை ஆற்றுவாயாக என்று உபதேசிக்கிறார். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு ஞானி வெகு நாட்களுக்கு பிறகு உபதேசம் செய்ய வந்தார். சீடர்கள் திரளாக அமர்ந்திருந்தனர். ஞானி மேடையில் வந்து அமர்ந்தார். நேரம் சென்றது. உபதேசம் ஒன்றும் செய்யவில்லை. மௌனமாக இருந்தார். திடீரென்று பக்கத்து மரத்திலிருந்து ஒரு குயில் கூவியது. அதோடு எழுந்து போய்விட்டார் ஞானி. இன்றைய பாடம் குயில் பாட்டு. குருத்துவத்தை கடந்தவர் சத்குரு. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.